சார்பில் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் நாளை உலக மாற்றுத்திறனாளிகள் தினம் நிகழ்ச்சி என்பது அரசு நிகழ்ச்சியாக, சங்க நிகழ்ச்சியாக பல்வேறு வகையில நடைபெறக்கூடிய இந்த சூழ்நிலையில இன்னைக்கு நாம எதுக்காக இந்த நிகழ்ச்சி ஆர்ப்பாட்டம் என்பது நடத்துறோம்னா,
இருநூறு மட்டுமே. உங்களுக்காக காத்திருக்கக்கூடிய பரிசுகள்: கார் இரண்டு நபர்களுக்கு, பைக் இரண்டு நபர்களுக்கு,
ஏழாம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மத்திய அரசாங்கம் ஐநா சபையில ஒத்துக்கொண்டு கையெழுத்திட்டு வந்திருக்கக்கூடிய பல்வேறு சட்டங்களை, உரிமைகளை நடைமுறைப்படுத்தாத நிலைமை என்பது இந்தியாவில் நீடிக்கிறது.
அரை பவுன் ஐந்து நபர்களுக்கு, கால் பவுன் இருபது நபர்களுக்கு.
இப்போ உதாரணத்துக்கு சொல்லுன்னு சொல்லி சொன்னா, இன்னைக்கு வந்து மத்திய அரசாங்கம் நமக்கு கொடுக்கக்கூடிய உதவித்தொகையில வெறும் முந்நூறு ரூபா மட்டும்தான் அவங்களுடைய பங்களிப்பு என்பது இன்னை வரைக்கும் இருக்கு. இந்த முந்நூறு ரூபா உதவித்தொகை என்பதை வைத்து இன்னைக்கு ஏதாவது நம்ம வாழ முடியுமா, சாப்பிட முடியுமா என்பதை மாற்றுத்திறனாளிகள் தெளிவா தெரிஞ்சுக்கணும்.
ஐந்து நபர்களுக்கு.
இப்ப ஆயிரத்தி ஐநூறு ரூபா வருதுன்னு சொல்லி சொன்னா ஆயிரத்தி இருநூறு ரூபா தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்குது.
காத்திருக்கின்றன. ஒரு பரிசு ரூபாய்.
இப்ப நீங்க அரசு, தமிழ்நாடு அரசாங்கமும் மத்திய அரசாங்கமும் சேர்ந்துதான் நமக்கு அந்த ஆயிரத்தி ஐநூறு என்பது இருக்குது. அதே போல மத்திய அரசு நம்மளுக்கான தேசிய நிதியத்தை உருவாக்குறேன்னு சொல்லி சொல்லிட்டு வந்தாங்க.
பரிசு வாங்கும் அதிர்ஷ்டசாலிகள் நீங்களாக ஒரு பரிசு சீட்டின் விலை ரூபாய் இருநூறு.
ஆனா இன்னை வரைக்கும் உருவாக்கல. நமக்கு முறையான கணக்கெடுப்பு கூட கிடையாது. இது வரைக்கும் இந்தியாவுல மாற்றுத்திறனாளிகளை மத்திய அரசாங்கம் முறையா கணக்கெடுக்கிறது கூட கிடையாது.
என் அன்பு கொண்ட பெரியோர்களே, தாய்மார்களே, பக்த கோடிகளே, முதியமார்களே, ஆன்மீக சான்றோர்களே, எப்படி வெயில இருக்கீங்க?
இப்பதான் வந்து யூடிஐடி அப்படிங்கிற அந்த பேர்ல இப்ப வந்து கணக்கெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
உள்ள வந்து வாங்கும்
ரெண்டாயிரத்தி பதினாறு உரிமை சட்டத்துல எல்லா விஷயமும் சொல்லப்பட்டிருக்கிறது.
குழுக்கள் தொலைவில் அதிர்ஷ்ட பரிசுகள்.
அந்த சட்டத்துல நடைமுறைப்படுத்தணும்னு தான் இன்னைக்கு ஐநாவினுடைய தீர்மானங்களை இந்தியாவில நடைமுறைப்படுத்தணும். அதே போல இன்னைக்கு நூறு நாள் வேலை செய்யக்கூடிய மாற்றுத்திறனாளிகளுக்கு நாலு மணி நேர வேலைக்கு முழு சம்பளம் என்பது கொடுத்துட்டு கொடுக்க வேண்டிய சட்டம் என்பது இருக்கு. அந்த சட்டத்தை இன்னைக்கு நீத்து போக செய்யக்கூடிய வகையில ஆண்டுக்காண்டு பட்ஜெட்ல பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நிதியை குறைச்சிட்டே இருக்கிறாங்க.
பக்த கணி மகா முனியப்பன் கருப்பண்ண உங்களுக்கு ஆலய புனரவர்த்தன அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா.
கடந்த ஆண்டு தொண்ணூறாயிரம் கோடி கொடுத்திருந்தாங்கன்னா இந்த ஆண்டு அறுபதாயிரம் கோடி ரூபாயா பண்ணிக்கிறாங்க.
வருடம் கார்த்திகை மாதம் ஏழாம் நாள் இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வியாழக்கிழமை காலை எட்டு முப்பது மணிக்கு
ஆக முப்பதாயிரம் கோடி ரூபாய் குறைச்சிருக்கிறாங்க. அப்ப முப்பதாயிரம் கோடி ரூபாய் குறைச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னா கிராமப்புறத்துல அதை நம்பி வாழக்கூடிய மாற்றுத்திறனாளிகளும் மற்றவர்களும் இன்னைக்கு வேலை இல்லாம போகக்கூடிய சூழ்நிலை என்பதை இன்னைக்கு மத்திய அரசாங்கம் உருவாக்குது.
மகா கும்பாபிஷேக விழா மிக சிறப்பாக நடைபெற உள்ளது.
நம்மளை பூரா மத்திய அரசாங்கம் என்ன சொல்றாங்கன்னா தெய்வ குழந்தைகள் சொல்லி சொல்றாங்க. மத்திய அரசு உலகம் பூரா அல்லது இந்தியா பூரா பாத்தீங்கன்னா ஊனமுற்றவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்றான்.
ஒரு பரிசு சீட்டின் விலை இருநூறு இருநூறு.
ஆனா தமிழ்நாட்டுல நம்ம முன்னாள் முதலமைச்சர்